அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஜென்சியா. மூன்றாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடைமருதூர் ஒன்றியம். திருக்குறள் அதிகாரம் எட்டு, அன்புடைமை. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆள் வளர் பொன்கண்ணில் பூசல் தரும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்போம் உரியர் பிறருக்கு பிறருக்கு. அன்போடு ஈந்த வழக்கென்ப வையகத்தில் இன்புற்றாம் எய்தும் சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பினும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்தில் இன்புற்றாம் எய்தும் சிறப்பு. அறத்திற்கு அன்பு சாரா என்ப அது யார் மரத்திற்கு அஃதே துணை. என்பில்லதனை வெயிலில் போல காயுமே அன்பில்லதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தலின் தற்று. புறநூறு பெல்லாம் எவன் செய்த யாக்கை அகநூறு பண்பில் அவருக்கு. அன்பின் வழியது துயர் நிறை அஃதில் அவுக்கு என்பதோல் போர்த்தும் உடம்பு. அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் மானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. உதவி வரைத்தன்று உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பேன் வரைத்து. மகவர்க்கு மாசற்றார் கேண்மை துறவர்க்கு துன்பத்துள் துப்பாயார் நட்பு. எழுமை எழுபிறப்பு முழுவர் தங்கண் விழுப்பம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன இன்னார் சொல்லும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். எஞ்ஞன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதிகாரம் பதினாறு, பொறை உடைமை. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்த இம்பிறனை என்றும் அதனை மறத்த அதனினும் நன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவாய் பொறை. நிறைவுடைமை நீங்காமை வேண்டி பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். ஒருத்தாரே ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரே பொன் பொன்று பொன்று பொன்போற் பொகிது. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் பொன்றும் துணையும் புகழ். திறனல்ல தற்பர் செய்தாரை தான் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல். துறந்தாரின் தூய்மை உடைமை இறந்தார்வாய் இன்னார் சொல் நோற்கிற் பவர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னார் சொல் நோற்பாரின் பின். நன்றி.